SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மீன ராசிக்கான வாராசி பலன் பார்க்கலாங்க. மீன ராசியில் வந்து இப்போதைக்கு ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ஐடியாக்கள் எல்லாமே இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும், வேற லெவலில் இருக்கும். ஒரு தொழிலை வந்து இந்த அளவுக்கு வந்து பெரிய லெவலில் பண்ணலாமா, இல்லை அப்படின்னா ஒருத்தவங்ககிட்ட பேசும்போதே பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் ஒய்டாக தான் பேசுவீங்க, பெரிய லெவலில் பேசிகிட்டு இருப்பீங்க. ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்தில் முய உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும், முயற்சிகள் கைகூடும், புதிய புதிய தொழில் வாய்ப்புகளுக்கு வந்து ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. அதன் மூலமாக நல்ல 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 விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் வந்து நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போதைக்கு தாயினுடைய உடல்நிலை மேம்படும். தாய் அதாவது அம்மாவுடைய உடல்நிலையில வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே எல்லாமே இருந்திருக்கும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். இது எல்லாமே வந்து இந்த டயத்தில் கரெக்டாக சக்ஸஸ் ஆகிடும். ஏன்னா நான்காம் இடத்துல புதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், புதிய முயற்சிகள் பண்ணலாம், புதிய தொழில் ஏற்பாடு பண்ணலாம். ஏன்னா ஏழாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் வந்து நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நான்காம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பதியுது. தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டுறவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். சாஃப்ட்வேர் துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய வேலைகள் வந்து கூடுதல் பொறுப்புகள் எல்லாமே எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். அந்த கூடுதல் பொறுப்புகளையும் ரொம்ப அழகாக சமாளித்து தெளிவாக எல்லாத்தையும் எல்லாத்தையும் பண்ணி தூள் பண்ணுவீங்க. ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து மூன்றாம் இடத்திலிருந்து அவருடைய ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. தொழில லாபங்கள் அதிகரிக்கும். கூட்டு தொழில் பண்ணவங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு வேலையில் இருக்க ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் வேலைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வேலைகளில் கிடைக்க சம் கிடைக்கக்கூடிய வருமானம் வந்து இந்த டயத்தில் டபுளாக மாறும். ஒரு சம்பளம் கொடுத்துட்டு இருப்பாங்க, அந்த சம்பளத்தை வந்து இன்னும் கொஞ்சம் ஏற்றி தரலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு முடிவில் உங்களுடைய உயர் அதிகாரிகள் வருவாங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியும் செவ்வாய் தான். அவர் வந்து ஒரு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். திருமண ஏற்பாடுகள் மீன ராசிக்காரங்க இந்த டயத்தில் பண்ணீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பு, மிக மிக சிறப்பு. ஏன்னா ராசி அதிபதியினுடைய ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானமான லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி செவ்வாய் அவரே பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. குடும்பம் அமையக்கூடிய காலகட்டம் இது. மீன ராசிக்காரங்களுக்கு வந்து திருமணம் தள்ளி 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 போயிட்டே இருந்திருக்கும். இதே மாதிரி இருந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த டைம்ல திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வரன் அமையும்.
நம்ம ஒரு ஐடியாலாம் பண்ணி வச்சிருப்போம் இல்லைங்களா, அதே மாதிரியே வரன் அமையும். குடும்பத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். குடும்பத்தில் வந்து வருமானம் அதிகரிக்கும். வருமானத்தின் மூலமாக உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாக வருமானத்தை அப்படியே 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 ஒரு காந்த மாதிரி வந்து இழுத்துருவீங்க அந்த டயத்தில். செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. அப்போ குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குடும்பத்துக்கு தேவையான ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். இந்த டயத்தில் வந்து ஒரு வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். வாங்குறதுக்கான முயற்சிகள் தாராளமாக பண்ணுங்க. எல்லாமே கரெக்டாக சக்ஸஸ் ஆகும். அதற்கான பண வரவுகள் வந்து தாராளமாக உங்களுடைய தொழில் மூலமாக கிடைக்கும். கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு கம்பெனியில் வந்து நம்ம போய் நம்ம வேலை பார்க்கலாம். ஏன்னா இதை விட அதிகப்படியான வருமானம், அதிகப்படியான நன்மைகள் இது எல்லாமே வந்து அந்த கம்பெனியில் கிடைக்கும். அப்போது அந்த கம்பெனியை நோக்கி நீங்கள் போவீங்க, அங்கே வேலை கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல விதமான குடும்ப, அதாவது நல்ல விதமான பொருளாதார உயர்வு ஏற்படும். இதுவரைக்கும் இருந்த அந்த தடைகள் எல்லாமே விலகுங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை கேது பகவான் மேல பதிகிறதுனால குடும்பத்தில் இருந்த தடங்கள் எல்லாமே விலகும். இப்போ மீன ராசிக்காரங்க முருகப்பெருமான் வழிபாடு, இந்த வாரத்துல முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும், தடைகள் விலகும், குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும், வேலைகள்ல வந்து பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் பண்றவங்களுக்கு வந்து வருமான உயர்வு ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், நண்பர்கள் நண்பர்கள் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய உறவினர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் மீன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.